என் பேர் லட்சுமி நாராயணன். திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் வையம்பட்டி கிராமத்துல வரேன். நான் நம்ம வயற்காடுங்கிற இயற்கை நடத்திட்டு இருக்கேன். வானகம் அங்கே வந்து அப்பப்போ போகும்போது தம்பி எல்லாம் பழக்கமானாங்க. இந்த நிகழ்வு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக திட்டமிட்டு மிகப்பெரிய லெவலில் நடத்திட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 மண்டலங்கள் தமிழ்நாட்டை பிரித்து 8 மண்டலங்களில் இருக்கவங்கெல்லாம் இயற்கை விவசாயிகளை 800க்கும் மேற்பட்ட அமைப்புகளை ஒன்றிணைச்சு இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக நடந்துகிட்டு இருக்கு. முதல் வருஷமே மிக சிறப்பாகவும் மிக பிரம்மாண்டமாக நடத்திட்டு இருக்காங்க. இதில் நோக்கம் என்னன்னா, இயற்கை விவசாயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது இல்லாமல் அரசுக்கு ஒரு அழுத்தத்தை உண்டாக்கணும். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க இவ்வளோ பேர் இருக்காங்க, இதுக்கான வாய்ப்புகளை சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்படுத்தி தரணுங்கிறது முக்கியமான நோக்கம். என்னோட தாழ்மையான கருத்து என்னன்னா, அரசு ஆரம்ப பள்ளியிலிருந்து மாணவர்களுக்கு விவசாய சம்பந்தமான வகுப்புகளை ஏற்படுத்தணும். அவங்கள கண்ணு நட வைக்கிறதுலேருந்து அவங்க அந்த கண்ணுல பராமரிக்கிறதுலேருந்து அதுக்கு ஒரு மார்க் போட்டு, ஏன்னா மாணவர்களுக்கு இப்போ விவசாயத்தை பற்றி போதிய அறிவு இல்லை. ஏன்னா விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்களுக்கே எப்படி விவசாயம், எப்படி நெல் எப்படி மரத்தில் காய்க்கிறா அப்படி கேட்குற அளவுக்கு இருக்குது சூழ்நிலை. அதனால மாணவர்களுக்கு இந்த மாதிரி எப்படி இதை எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு உணவு உருவாக்குறாங்க, அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக உருவாக்கி. ஏன்னா நிறைய பேருக்கு உணவு நிறைய வேஸ்ட் பண்ணுறாங்க, பல பிரச்சனைகள் சந்திக்கிறாங்க. அப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட் ரொம்ப அதிகம் விரும்புகிறாங்க. நம்ம பாரம்பரியமான உணவுகளை கொடுக்கும்போது அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, மாணவர்கள் குழந்தைங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நம்ம ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையுமே அதுக்குன்னு ஒரு மார்க், இப்போ எப்படி ப்ராக்டிக்கல் மார்க் சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி சிறு குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு தக்கன பாடத்திட்டத்தை ஏற்படுத்தி அவங்களுக்கு வந்து இந்த எப்படி விதைக்கிறது, அது எப்படி வந்து பராமரிக்கிறது, எப்படி அறுவடை பண்ணுறது, அறுவடை பண்ணுறது மூலமாக அந்த நம்ம அந்த தானியத்தை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்புல என்ன சத்துக்கள் கிடைக்குங்கிறத ஒவ்வொரு மாணவ ஒரு சின்ன ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி கொடுக்கட்டும். அதை பண்ண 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 அவங்களுக்கு அதில் அந்த ஈடுபாடு வரும். அதாவது ஒரு உணவை வந்து எப்படி நம்ம கைக்கு வருதுங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிற முடியும் மாணவர்கள். அது இல்லாமல் ஃபியூச்சரில் வந்து இந்த ரசாயனம் இல்லாத நஞ்சு இல்லாத ஒரு உலகத்தை அமைக்க முடியும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், ஏகப்பட்ட குழந்தைகளுக்கே சர்க்கரை வியாதி வருது, ப்ரெஷர் இருக்குது, எல்லாமே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. அது காரணமே ரசாயனமான நஞ்சான உணவு பெரியவங்களும் எடுத்துக்கிறாங்க, குழந்தைங்களும் எடுத்துக்கிறாங்க. பெரியவங்களுக்கு நல்லா படித்தவங்களுக்கே அவங்க சாப்பிட்ற உணவுனால என்னென்ன பின்விளைவுகள் வருதுங்கிறது தெரிய மாட்டேங்குது. இந்த பீஸா பர்கர் மட்டும் இல்லை, நம்ம சாப்பிட்ற சின்ன சின்ன உணவு, புரோட்டாலேருந்து ஹோட்டலில் சாப்பிட்ற உணவுலேருந்து எவ்வளோ பின்விளைவுகள் நிறையா வருது. அதை விளைவுகள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஒரு சிலர் வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. நிறைய பேர் படித்தவங்கன்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு அந்த அடிப்படையான விஷயங்கள் தெரியறதில்ல. அதனால இது மாதிரி விஷயங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு இது நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த மாநாடு இருக்கு.
வணக்கம் ஐயா, நான் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் ஐயம்பட்டி பக்கத்தில் மீனாட்சிபுரத்துலேருந்து ஊர்லேருந்து வரேன். இங்கே வந்து இயற்கை உழவர் பாதுகாப்பு மாநாட்டுக்கு வர காரணம் என்ன காரணம்னா, இப்போ பூச்சிக்கொல்லி அப்புறம் அந்த உரங்கள் பயன்படுத்துறதுனால வந்து மண் மலடாகி போச்சு. மண் மலடாக போனோம்னா அதுக்கு மாற்றுறதுக்கு என்ன விஷயங்களோ அதை வந்து நம்மால் நிறையா சொல்லிட்டு போயிருக்காரு. அதை வந்து எப்படின்னா மக்கள்கிட்ட வந்து நிறையா நம்ம இந்த மாதிரி கூட்டங்கள் மூலம் வந்து மக்களுக்கு வந்து நம்ம வெளிப்படுத்தி பெரிய லெவலில் நம்ம வந்து அதாவது இயற்கை உணவு, இயற்கை வளங்களை எப்படி பாதுகாக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை நம்ம நிறையா மக்களுக்கு நிறையா கொண்டு போய் சேர்க்கணும். நன்றிங்க.